வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். எல்லா நேர்மையான வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படும். ஆனால் அதை வெளிப்படையாக உணர்வதற்கே சிறிது காலம் வரும், சிறிது காலம் ஆகும். அதாவது நேர்மையான பிரார்த்தனைகள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும், கொஞ்ச காலம் ஆகும். அது வந்து எத்தனை நம்ம பிரார்த்தனையை பொறுத்து. எல்லாம் நேர்மையான வேண்டுதல்களும் அல்லது பிரார்த்தனைகளும் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு அழைப்பிற்கும் பதில் உண்டு. நம்ம ஸ்ரீ அன்னையை அழைத்து பிரார்த்தனை சொல்லும் பொழுது அந்த அழைப்புக்கு நிச்சயமாக ஸ்ரீ அன்னைக்கிட்ட இருந்து பதில் கிடைக்கும். பக்தர்களின் நேர்மையான அழைப்புகள் நிச்சயமாக கேட்கப்படும். அவற்றிற்குரிய சரியான பதிலும் கிடைக்கும். இறைவன் நமக்கு எப்பொழுதுமே நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், நமக்கு மென்மேலும் அறிவூட்ட வேண்டும் என்றும், நம் அறியாமையை அகற்ற வேண்டும் என்றும், நம் மனதிற்கு ஒளியூட்ட வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வோம். நான் எதுவாக நீ விரும்புகின்றாயோ அதுவாக நான் இருப்பேன் என்று நாம் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனையை வைக்கணும். அவங்க சொல்லுவாங்க, நீ இதுவாக இருக்க வேண்டும் என்று. நம்ம வந்து படிக்கிற குழந்தையா இருந்தால் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ எதுவாக இருந்தாலும் நியாயமாக அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அது ஏற்றதாக இருந்தால் அவங்க கொடுப்பாங்க. என்னோட மனதில் ஒவ்வொரு சிந்தனையும், என் இதயத்தில் ஒவ்வொரு உணர்ச்சியும், என் ஜீவனில் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு புலன் உணர்வும், என் உடலில் ஒவ்வொரு செல்லும், என் இரத்த துளிகளும் எல்லாவற்றிலும் முழுமையாக நீங்கள் தான் நிறைஞ்சிருக்கீங்க. ஒரு அன்பர் வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாங்க. மிச்சம் மீதி இல்லாமல் அனைத்தும் உங்களுடையதே. என் வாழ்க்கை, என் சாவை, என் மகிழ்ச்சி, என்னுடைய துக்கம் எல்லாமே நீங்கள் தீர்மானிக்கிறது. நீங்கள் எது செய்தாலும் நான் மனசார ஏற்றுக்கிறேன். உங்களிடம் இருந்து எது வந்தாலும் அதை வந்து நான் தெய்வீக பேரானந்தமாக அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு அன்பர் வந்து பிரார்த்திக்கிறாரு. என்னோட மனம் இதயம் வந்து அமைதியில் ஆழ்ந்து விட்டது. என் மனம் பொறுமையின்மையில் இரு இருந்து விடுபட்டு விட்டது. நம்பிக்கையோடு மென்மையான புன்னகை செய்யும் ஒரு குழந்தை போல நான் உன் விருப்பத்தின் மேலேயே என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். அதாவது என் மனசு அமைதியாக இருக்குது, இதயமும் அமைதியாக இருக்குது. எந்த ஒரு செயலும் உங்ககிட்ட நான் எது சொன்னாலும் அது மீது எனக்கு நம்பிக்கை உண்டு, நீங்கள் நடத்தி கொடுப்பீங்க என்று. அதனால் நான் நான் உங்கள் நீங்கள் செய்கிற அத்தனை உங்களுடைய விருப்பத்துக்கும் நான் வந்து ஏற்றுக்கிட்டு நம்பிக்கையோடு நான் உங்கள் மீது வைத்திருக்கிறேன் என்று ஒரு அன்பர் சொல்கிறாரு. இறைவா, என்னை எல்லா தற்பெருமைகளில் இருந்தும் விடுவி, என்னை எளிமையானவனாகவும் நேர்மையானாக ஆகவும் நேர்மையானவனாகவும் ஆக்க. தற்பெருமை சிலவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, ஆனால் தற்பெருமை பேசுவாங்க, நான் இப்படி நான் அப்படின்ட்டு. அதாவது வசதி கம்மியாக இருந்தால் கூட ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி பேசுவாங்க. ஆடம்பரமே இல்லை, ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா கூட ஆடம்பரமாக இருக்கிறது மாதிரி காண்பிச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட அன்பர் வந்து என்னிடம் எனக்கு வந்து தற்பெருமை வேண்டாம், நான் நானாக இருக்க விரும்புகிறேன். என்னை எளியவனாக, எளிமையானவனாக, நேர்மையுள்ளவனாக, நேர்மை உள்ளவனாக மாற்றிட என்று பிரார்த்திக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு அன்பரும் ஸ்ரீ அன்னையை வந்து ஒவ்வொரு முறையில் பிரார்த்திக்கிறாங்க. எல்லா விதமான தன் முனைப்பான பலவீனங்களில் இருந்தும் உணர்வற்ற நேர்மையில் இருந்தும் விடுபடுவதற்கு நான் பெரிதும் விளைகிறேன். எல்லாம் இடர்பார் இடர்பாடுகளையும் வெல்லக்கூடிய தங்கள் மேல் உள்ள அமைதியான நம்பிக்கையை எனக்கு அருள்வாயாக. யார் என்ன சொன்னாலும் நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தாலும் யாராவது நம்ம பிரார்த்தனை நடக்காது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் மனம் தளராதீங்க, உறுதியாக நில்லுங்க. நிச்சயமாக என் தாய் தந்தைக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும் என்று. நம்மளோட உறுதி, அதில் நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் நம்ம நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும். என் உணர்வு தங்களுடைய பேருணர்வோடு ஒன்று சேர்வதற்கு என்னை முழுமையாக தெளிவுள்ளவனாக ஆக்கு. உங்கள் திருவடிகளில் இவ்வுலகம் செல்வங்கள் அனைத்தையும் நான் காணிக்கையாக விளைவிக்கின்றேன் என்று சொல்கிறாங்க. இப்படி அன்பரு அன்பர்கள் அனைவருமே தன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இனிய அன்னையே, நான் உங்களுடையவன், மேலும் மேலும் முழுமையாக உங்கள் உடமையாக வேண்டுகின்றேன்.
ஸ்ரீ அன்னை எப்பொழுதும் உங்களுடனே இருப்பதை நினைவில் கொள்ளுங்க. அவங்க யா நம்ம ஏதாவது தவறு செஞ்சால் கூட யாரும் பார்க்கலையோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க நம்ம கிட்ட தான் இருக்கிறாங்க, நமக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எவ்வளவு எல்லை ஊர் எல்லையை தாண்டி போனாலும் அவங்களோட பாதுகாப்போட தான் நம்ம போகிறோன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். வீட்டில் உள்ளவர்கள் வந்து நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னா பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நீங்கள் சமர்ப்பணம் செய்துட்டு அதை பற்றி நினைக்காதீங்க. அவங்க போகிற காரியத்தை சுபமாக முடிச்சுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வருவாங்க. எல்லாம் சூழ்நிலையிலும் எப்பொழுதும் நீ என்ன விரும்புகின்றாயோ அதை விரும்புதல் ஒன்றே அசைக்க முடியாத அமைதியை அனுபவிப்பதற்கான வழி என்று ஒரு அன்பர் சொல்கிறாரு. உங்கள் உதவியும் அருளும் இருக்கும் பொழுது அச்சப்படுவதற்கு என்ன உள்ளது? எல்லா எதிரிகளையும் தோற்க செய்யும் நீங்கள்தான் எனக்கு மென் மேன்மையான பாதுகாப்பு. பொய்மையில் இருந்து எம்மை விடுவிங்கள். தங்களின் தூய வாய்மையோடு எம்மை எழ வையுங்கள். தங்களின் வெற்றிக்கு தகுதியுடையவனாக எம்மை ஆக்குங்கள் என்று அன்பர்கள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தர் தன்னுடைய பிரார்த்தனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.